அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவை அளவோடு உண்டால் அவரது உயிர்க்கு நோயினால் துன்பம் வராது. உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவை அளவோடு உண்டால் அவரது உயிர்க்கு நோயினால் துன்பம் வராது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.